முருங்கையில் பயிரெல்லாம் போட்டு நல்ல ஒரு பால் கஞ்சி வந்து என்ன பார்க்க முடியாது. நானும் வந்து எனக்கு வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. முதல்ல தம்பி குட்டின்னு என்ன கதைக்க வரலாம் இல்லை. நீங்க கொஞ்சம் நேரம் சாப்பிடுங்க போங்க. கட்டம் கட்டமாக செய்து நாங்கள் உடம்பு விலை கொடுத்ததா இருக்கலாம், பாய் கொடுத்ததா இருக்கலாம். ஐம்பது நூறு பேருக்குன்னு சொல்லிலாம் உணவு கொடுக்கல, அஞ்சூறு ஆயிரம் பேருக்குன்னு சொல்லிட்டு சமைத்த உணவுகளா சிக்கன் சாப்பாடு இந்த மழை வெள்ளத்துக்காலையும் கொண்டு ஒரு எவ்வளவோ எவ்வளவோ லட்சக்கணக்கான உதவிய. Very good, very good. அதே மாதிரி வந்து எனக்கு ஒரு பலனா சிறப்பு என்னன்னு சொன்னா கடவுள் பலன். சரி, இந்த பாத்தியா காலையில் ஏழு மணிக்கு எங்களோட வீட்டுக்கு பின்பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு மேலே ரெண்டு சோடி மயில் நிற்கிது.
ம்
பாத்தியா, ஆண் மயில் உண்டு பெண் மயில் உண்டு. அந்த நல்ல பச்சையாக இருக்கிறதான் ஆண் மயில் என்னடா பாத்தியா?
அவன் பிடிச்சது.
ம் இந்த பாத்தியா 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 மற்ற காண இல்லைங்க. ஆ நிற்கிது, அதுவும் தெரியலை பெருசாக பெண் மயில்.
அந்த ஓட்டில் குஞ்சு இருக்குது உங்களில்.
ஓகே, இன்றைய காலையிலேயே பாருங்க முருங்கையில் பயிரெல்லாம் போட்டு நல்ல ஒரு பால் கஞ்சி வச்சுட்டேன். ஓகே, இன்றைக்கு வந்து கஞ்சி தான் குடிக்கணும் மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அப்போ உண்மைக்குமே நல்லது தானே. அப்போ இன்றைய காலை சாப்பாடாக கஞ்சி பார்த்தீங்களா, நல்ல ஒரு பால் கஞ்சி. இப்போ முதலாவதாக அஸ்வின் தான் குடிக்க போகிறார் சுட சுட. பிறகு மீனும் தடிமன் மாற இல்லையாம். இப்போ நாங்கள் அஸ்வினும் கொடுப்போம். என்ன அஸ்வின்?
ம் சுட சுட செஞ்ச பால் கஞ்சி நான் தான் போஸ் முதலாவது குடிக்கிறேன்.
ஓ,
பாத்தீங்களா அவ்வளோ வெயில் அடிக்குது. நேற்றுல மழை பெஞ்சு இருந்தது, இன்றைக்கு வெயில் அடிக்குது.
இந்த கிளைமேட் நல்லா இருக்கேண்ணே.
ம்
இந்த வெயில் அடிக்கணும் பட்டை மேய்ச்ச போறியோ?
ஓ
ஓ ஆ, எனக்கு தடிமை எனக்கு எதுவும் தெரியலையடா. எல்லாம் ஒரு கைப்பக்குவத்தில் தான் போட்டேன். நான் என்ன மாதிரி கிடக்கு உப்பு எல்லாம் உண்மையாவே சோச்சோ குடிச்சா நல்ல மன டேஸ்டாகவும் இருக்குது.
எல்லாம் கணக்கு. ம் ம் டேஸ்ட்டாகவும் இருக்குது.
அதுவும் என்னென்னு சொன்னால் முருங்கை இலையும் சேர்த்தது, பயரும் பயரும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக தெரியாது, சின்னாக்கள் நீங்கள் குடிக்க டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக கொஞ்சம் சேர்த்தது.
ம்
இப்போ நல்லா இருக்குன்ற.
ம் ம்
ஆ அப்போ குடி, உண்மையாக நல்லா இருக்குது தானே?
ம்.
ஓகே, அசின் சொன்னால் சரி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு,
நான்
எங்களோட தம்பி குட்டி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ரெண்டு நாளாக நான் காணொலி போடையில் என்ன, அதாவது வந்து கடும் காய்ச்சல்னு சொல்கிறோம்ல, கடும் காய்ச்சல் சரியான இயலாது.
காய்ச்சலால
இப்போ ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தம்பி குட்டியை நான் சரியாக மிஸ் பண்ணினேன்னு சொன்னால் சாப்பாடு ஒரு பக்கம் மிஸ் பண்ண இருந்தாலும் தம்பி குட்டியை தான் நான் சரியாக வந்து மிஸ் பண்ணினான்.
மிஸ் பண்ணினீங்க.
அப்போ அதனாடி வந்து எனக்கு காய்ச்சல் என்ற முறையில் அவரும் வந்து என்ன பார்க்க முடியாது, நானும் வந்து எனக்கு வரக்கூடிய சூழ்நிலை இல்லை, முதல்ல இயலாது.
இல்லை,
நானும் என்னுடைய பெட்ரூமாக தான் இருந்தது. சரின்னு இன்றைக்கு கொஞ்சம் வேலுமா வந்த உடனே ஓடோடி வந்துட்டேன் தம்பி குட்டியை பார்க்கணும். அங்கே போய் வந்து நிற்கிறீங்க?
நெருக்க போயிட்டு வந்து நாங்கள் இப்போ தான் நெருக்க போயிட்டு வந்து நாங்கள் இப்போ தான் நூறு கிராம் குறைஞ்சிட்டேன்.
ஆ நெருக்க போயிட்டு இருந்தேன் எல்லாமே ஓகே, பிரச்சனை இல்லை. ஆ காய்ச்சல் வந்தது மாதிரி அது சரியா
காய்ச்சல் வந்ததோட நூறு கிராம் குறைஞ்சிட்டேன். முதல் பத்து முந்நூறு, இப்போ பத்து இருநூறு.
மிஸ் ஒன்றும் சொல்லலையே
தெரியும் அவாக்கு காய்ச்சல் வந்தேன் சொன்ன நாங்கள்.
காய்ச்சல் வந்து. ஆ தம்பி குட்டி இங்கே வாங்கோட குட்டி, என் கண் கொஞ்சம் புளியாக கிடக்குது.
ஆ தீர்த்து சுஸ்
தாங்க அம்மாவுக்கு தீட்டுங்க தீத்துங்க, அதாங்க அதாங்க.
சுஸ்
ம் அச்சா ஓகே.
ஆமாம்
என்னண்ணே சீஸ் டிப்பி டிப்பியோ
சுஸ் ஓ ஏமாத்துற.
பார்த்தீங்களா? ம் ஏமாத்துறேன். உண்மைக்குமே ரெண்டு நாளும் வந்து இந்த பொழுது எப்படி போனான்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நான் என்ன பூ நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ நான் உண்மையாக சொன்ன எத்தனை பேர் நம்புறீங்களோ தெரியாது, ஆனாலும் வந்து உண்மை சொல்லுங்க.
உங்களை கதைக்க விடுவாரு, கதைக்க விட தண்ணி கதைக்கணும்
உங்களோட நான் கதைப்போம், நீங்கள் அங்கே பார்த்துட்டு ஹாய் சொல்லி விடுங்கோவன். நேற்று ஏஞ்சல் வியூவில் உங்களை பார்த்து நான் தான் நினைக்கிறேன் இந்த வாடுறீங்க தம்பி குட்டி.
ஒரு ஆடி காட்டு வர இப்போ சொன்னா ஓடி போய் ஆடுவேன்.
என்னென்னு ஓடி பாடி காட்டுவார் என்ன?
ம்
ஓகே, அப்போ இன்றைக்கு நான் வந்து நாங்கள் என்ன காணொலியாக பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களோட தம்பி குட்டின்னு என்ன கதைக்க விடுறான் இல்லை. நீங்கள் கொண்டு வந்து நேனைக்கு வந்து சாப்பிடுங்க, போங்க போங்க போங்க. ஆ முதல்ல என்னன்னு சொன்னால் கார்த்திகை மாதம் மந்த் எண்டு சரி எப்படியாச்சும் நான் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் காய்ச்சல் வந்தால் என்னுடைய விடாமுயற்சியால் வந்து எவ்வளோ பிரயாசப்பட்டு காய்ச்சலை வரக்கூடாதுன்னு நினச்சி அந்த மந்த் எண்டுலேயும் வீடியோ போனேன்.
நாந்து போங்க நாந்து
பிறகு வந்து டிசம்பர் ஸ்டார்டில் வந்து ஓகே என்னடாப்பா மாதம் தொடக்கமாயிட்டு எப்படியாச்சும் நான் வீடியோ போனால் எவ்வளோ பிரயாசப்பட்டும் என்னால் முடியாமல் போயிட்டுது. என்னென்னு சொன்னால் அவ்வளோ அதுக்கு உண்மைக்கு உடல் நிலைமை சரியாக இல்லாது. அதுலேயும் வந்து இன்னும் ஆக பாதிச்சது என்னென்னு சொன்னால் தடிமை. இந்த மூக்கு கிட்ட இடத்துல கையே கொண்டு போயிடாமல் கிடக்கு ஏன் தெரியுமே.
சரிம்மா. ஆனா எனக்கும் காய்ச்சல் வந்தா அப்படி ஒன்றும் தெரியல.
ஏன் அப்படி?
ஆ, இன்னொரு கடவுள் சித்தம் ஒரு நாள் காய்ச்சல்லாம் தடுமாறம் ஒன்றும் வரையில.
அப்போ மெந்தோல் எல்லாம் கிட்ட வந்து பிடிச்சோ ஆகணும். மற்றது வந்து மூக்கால் சரியா நீர் ஓடிக்கொண்டே இருந்தது. சரியில்லாத தெரியாத ஒத்தி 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 பிடிச்சி மூக்கிலே நோப்பட்டுட்டுது. சரியா, அதுதான் சரியா நோப்பட்டு.
இருந்து அடைச்சிருக்கலாம்.
சரி, அப்போ அதை வந்து நான் சடன்லியாக நிப்பாட்டணுமெண்டாக்கா சுவாசிட்ட சொன்னோன்னா சுவாசம் இந்த ஒரு பெரிய ஒரு டியூப்பு கொடுத்தா அஞ்சு மாதிரி இந்த டிப்பி டிப்பியே காட்டும். இங்கே இவ்வளோ கிட்ட வரும். சரி, ஒரு குளிசை, ஓ ஒரு குளிசை வெள்ளை, ஓ அது உடனடியாக நிப்பாட்டணும்னு சொல்லி எனக்கு அவ்வளோத்துக்கு மூக்கால் ஒழுகி ஒழுகி கொண்டே இருந்தது.
என்ன டியூ ஏன் தடுமனுக்கோ? அப்ப சாப்பிட்றாக்கள் தெரியும்.
அப்போ இல்லை, இதுக்கு வெம்பல் தான். இதுக்குள்ள என்ன செய்யறதுன்னு சொன்னாலும் இடைக்கிட வைக்க சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்ததுதான்.
அம்மால யார் யாருக்கு போச்சு தெரியல டிம்மால.
அங்கே முனிமா கிட்ட கதைக்கு இவ்வளோ கிட்ட இருந்தேன். அப்போ அவ்வளோத்துக்கண்டும் இல்லை, ஒரு நேரத்தை கட்டியா சரியான. ஆனால் எனக்கு உண்மைக்குமே சரியா இல்லாமல் இல்லை. சரி, அப்போ நான் சடன்லியாக வந்து தடிமனை நிப்பாட்டணும்னு சொல்லி போட்டு சுவாசம் கொண்டு வந்து இவ்வளோ குளுசியை போட்டோன்னா அதோட எஃபெக்ட் என்ன செஞ்சுது? சரியான வாய்க்கேச்சல், சாப்பிடவே முடியலை.
ஆ
முதல் பேனோல் போட்டு போட்டு சாமான் தான் அதுக்கு கூட தெரியலை. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த குளுசை ஒரே ஒரு குளுசை போட்டதுக்கு சரியான வாய்க்காய்ச்சலாக இருந்துச்சு எனக்கு. அப்போ அதுக்கு பிறகு சாப்பிடவே முடியாமல் இருந்துச்சு.
ஆ.
நீங்கள் அழைப்பில் வந்துட்டீங்க. ரெண்டு நாள் இந்த காய்ச்சலேயும் சரியாக அவதிப்பட்டது தடிமனால தான். அந்த தடிமன்லேயும் வந்து குளிசையை போட்டு உடனே என்ன ஒரு ஒரு குளிசை அது வாய்க்காய்ச்சல் நாடி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ என்ன சொல்கிறது, மனசால சாப்பிடணும் மண்டதுக்காக சாப்பிடணும் ஒழிய இன்னும் வந்து வாயதும் சுகமே அடையலை. அவ்வளோத்துக்கு வாய்க்காய்ச்சலாக இருக்குது, சாப்பிடவே முடியலை. அப்போ உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு நாளின் முதலாக தான் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் தம்பி குட்டியை நான் வந்து பார்த்து போட்டு தான் மிச்சம். அப்போ ரெண்டு நாள் பார்க்கலன்னு சொன்னாலும் குட்டி பழம் வாங்கோ. ம் அப்போ நினச்சிருப்பீங்கன்னு சொன்னால் என்ன சார் காய்ச்சல் உண்மையான எனக்கு அறவே மாறிட்டு தான் அந்த சின்ன பிள்ளைய தூக்குறீங்கன்னு நினைப்பீங்க. அப்போ அங்கே பழக்குட்டி இன்னும் சாப்பிட்றீங்க, அம்மாக்கு இல்லையே, அவங்க போதுங்க வேக்கால வச்சுட்டே இருக்குது. ம் அச்சா. ம் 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 புதியதா குடிங்கோ, புதியதா குடிங்க. தம்பி குடியோ ஹாய் சொல்லி விடுங்க, ஹாய் சொல்லுங்க. பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி. சரி, அப்போ தம்பி குட்டி. எப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஸ்ட்ரென்த்தும் ஹாப்பியுமா வந்து இந்த ரெண்டு நாள் கழிச்சு என் தம்பி குட்டியை நான் வந்து சந்தித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் போயிட்டு என்ன மீதியான என்னுடைய வேலைகளை பார்க்கறது தான் உண்மையாக என்ன சொல்கிறேன். என்னால் வந்து கொஞ்சமும் எனக்கு சாப்பிட முடியாத நிலைமையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நான் மூன்று நேரமும் சமைச்சே ஆகணும். அப்படி தான் சூழ்நிலை இருக்கான்னு சொன்னால் மெல்லாவிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அபின்ற தம்பி அஸ்வின் அவர் வந்து இங்கே ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு குட்டி வந்திருக்குது. மற்றது வந்து அபி கூடவே வந்து அண்ணா அபியார் சுவாஸ் அப்படின்லாம் இருக்கமில்ல. இவ்வளோ அங்கே தவிர கொண்டு கேட்க நாங்கள் இங்கே ஒரு சாப்பாடுன்னு சொல்லிட்டு எடுக்கிறதோ அல்லது வந்து சமைச்சு தர சொன்னாலும் ஒரு பெரிய ஒரு சமையல். அப்போ நான் தான் வந்து இவ்வளோ நாளும் என்ன செய்யணும்னா என்ன பலப்படுத்தி பலப்படுத்தி நான் எனக்கு சாப்பிட முடியாமல் இருந்தாலும் வந்து இவர்களுக்கு சாப்பாடும் செய்து கொடுத்து இப்படியாத்தான் எங்களோட நிலைமை போய்கொண்டிருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை வந்து நான் இன்றைக்கு அதை சொல்லியா நான் ஆகணும். அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்ல விரும்புகிறேன். அதாவது வந்து கடந்த வருஷம் நாங்கள் எங்களோட எஸ்கே ஃபேமிலியால் S K vlog, S S vlog, mister man, Anu vlog அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வருஷம் வெள்ளத்தால் சேதப்பட்டுன்னு சொல்லி அப்படி பார்க்கக்குள்ள எங்கண்ட ஃபேமிலி பிளாக்கால நாங்கள் வந்து எவ்வளவோ எவ்வளவோ லட்சக்கணக்கான உதவி எஸ்கே பிளாக் எடுத்துக்கொண்டாலும் லட்சக்கணக்கான பெறுமதியானதுல வந்து உணவு பொதி கொடுத்ததா இருக்கலாம். மற்றது வந்து ஒரு இடங்கள்ல போய் பார்த்து பாடசாலையில் இருக்கிறார்கள், ஆங்காங்க ஒரு ஒரு இருப்பிடங்கள் இருக்கிறார்கள், நேரடியாக எல்லாமே கிருஷ்ணா போயிட்டு அந்தந்த நேரத்தில் எது எது தேவையோ அதை வந்து செய்து கொண்டு இருந்தவர் ஒற்றை பிளாக்கால. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்சி விளக்கால மட்டும் சும்மா ஐம்பது நூறு பேருக்குன்னு சொல்லிலாம் உணவு கொடுக்கல, அஞ்சூறு ஆயிரம் பேருக்குன்னு சொல்லிட்டு சமைத்த உணவுகளா சிக்கன் சாப்பாடு இந்த மழை வெள்ளத்துக்காலையும் கொண்டு ஒரு இடத்துல சமைச்சு கொடுத்தது. மற்றது வந்து லட்சக்கணக்கான இதில் வந்து பொதியல் எல்லாம் செய்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஒரு தேவையாக கட்டம் கட்டமாக செய்து நாங்கள் உடம்பு விலை கொடுத்ததா இருக்கலாம், பாய் கொடுத்ததா இருக்கலாம், மற்றது வந்து பால்மா பட்டியல், பெட்ஷீட்டு அப்படின்னு எல்லாம் வகை வகையாக அதை வந்து செய்து நாங்கள். அப்போ இந்த வருஷம் நாங்கள் எதற்காக அதை அறவே செய்யணும்னு சொன்னால், கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்மை செய்ய போய் என்ன நடந்துச்சு எங்கள்ட ஃபேமிலிக்கு என்ன, அதாவது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ அதையெல்லாம் பார்த்தவங்களுக்கு உண்மைக்குமே அதை அப்படியே அறவே விட்டதுதான். அப்போ நாங்கள் வந்து எங்கண்ட பாதை எங்கண்ட பயணம் இதுதான் சொல்லி அமைச்சிட்டு நாங்கள் எங்கண்ட பாட்டு கத்திரிக்கிறோம். அதை விட்டுட்டு வந்து ஒரு என்ன போ ஓ சோப்பு ம் வச்சிடுங்க. ஓகே, அப்போ அதை விட்டு வந்து ஓமாம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சில பேர் வந்து இப்போ எல்லாம் வந்து நாங்கள் எங்கண்ட பாதை பயணம் இதான்னு சொல்லிட்டு பயணிச்சு கொண்டு போவேக்குள்ள பிளாக் வச்சிருக்க முறையில் நாங்களும் ஒவ்வொரு நாளும் அந்த கண்டென்ட் போடணும். அப்போ அந்த உதவி திட்டத்துலேருந்து திருப்பி இப்படி எங்கண்ட நாளாக அந்த கண்டென்டெல்லாம் நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கோம். ஆனால் என்ன வீடியோக்கள் போட்டாலும் எங்கே வெள்ள நிவாரண பணியை காணையில அதுன்னு சொல்லிட்டு வர்றீங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, அதாவது வந்து சொன்னேன் கடவுள்ன்ற சித்தமாக இருந்தது படி என்னன்னு சொன்னால் உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷரோடாகத்தான் வந்து கடவுளை எங்கண்ட ஃபேமிலியை பொறுத்தவரை கடந்த வருஷமான அந்த வெள்ள நிவாரண அழிவுக்கு வந்து எங்கண்ட ஃபேமிலியால் ஏகப்பட்ட அதாவது லட்சக்கணக்கான உதவி திட்டங்களை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த பயணத்துலேருந்து நாங்கள் களைச்சிட்டேன்னு டீ கொண்டாடுங்களா?
தானே ஒரே முட்டு தடுமை.
இல்லை தடிமன் எல்லாம் மறைவு எந்த அவ்வளோ பார்த்தீங்களா?
ஆட ஆட நல்ல காலம்.
என்ன இப்போ கடந்த வருஷம் நாங்கள்லாம் எங்கள்கிட்ட ஃபேமிலி பிளாக்கால வெள்ள நிவாரண பணிகள் எவ்வளவு செய்த நாங்கள்.
என்னன்னு யா வாங்க வாங்க.
என்ன எஸ்கே விளக்கா இருக்கலாம், எஸ்எஸ் விளக்கா இருக்கலாம், இந்த சுவாசம் எல்லாம் வந்து டிராக்டரில் வந்து சமைச்ச உணவு ஆயிரம் பேருக்கு என்ன ஆ ஆயிரம் பேருக்கு கொடுத்ததா இருக்கலாம்.
ஓ கண்டிப்பா.
ஒவ்வொரு ஒரு அவார்டாக உண்டு. வசந்து கொடுத்தது, மிஸ்டர் சுமன் இவ்வளவு என்ன பானுகள், அது இந்த சாப்பாடு ஜொலி விளக்கால கூட நான் எதிர்பார்க்காதது எங்கண்ட வந்து என்ன சொல்றது கண்ணும் கையும் ஆச்சு மனசு ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு இல்லைடா வேணாம் சாப்பிட்ற நிலைமையிலே இல்லை.
மோத மொத மொதல் சாப்பிட்டாதான் உசாரா கதைப்பீங்கள் சாந்தினி.
நான் எனக்கண்டே கூட நான் வந்து வளமையாக வாக் வித் ஜீசஸ் அந்த வசனம் கேட்குறேன் நான் சரியோ. அப்பேக்கு உண்மையாக நான் கேட்க இன்றைய வசனம் வந்து என்னோட உண்மையாக பேசினது ஏன் தெரியுமா? என் அந்த மனித சக்தியை தாண்டி நான் இவ்வளோ தூரம் எனர்ஜியாக கதைக்கிறேன். இன்றைய கூட இந்த பாட்டில் சைக்கிள் ஓடிக்கொண்டு தம்பி குட்டியனை கூட பார்க்க வந்தேன்னு சொன்னால் அதுதான் பாவம் கடவுள் ஒரு பலன் என்று சொன்னால் காண்டாமிருகத்தின் ஒரு பலன் சொல்லுவாங்களே, காண்டாமிருகத்துக்கே இது சிறப்பு சொல்லு பாப்போம்.
அதுதான்ப்பா. ஓ கொம்பு
Good, very good, very good. கொம்பு தான், கொம்பு தான். அதே மாதிரி வந்து எனக்கு ஒரு பலனா சிறப்பு என்னன்னு சொன்னா உண்மையா கடவுள் பலன். எங்கிட்ட தங்காவோட கதைக்கு அப்புறம் நாங்கள் ஒரு சீரியஸான விஷயமா கேட்கணும், அதை வந்து ஜோக் ஆக்கிடுவா. அதை வாட்டுக்கு ஒரு சிறப்பு.
அம்மா
என்னது? ஓ அப்ப என்ன
எங்க பண்ணாலும் கண்டு கொண்டு வருவீங்களோ?
என்ன
ஓ சோப்பெல்லாம் கொண்டு.
சோப்பு என்ன எலி அரிச்சு போட்டுதோ? இப்போ எங்க உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்டா அந்த மோதகம் தான் நடக்குது போலக்கு.
ஓ ஓய் ஆத்தாக்கு போட்டு குளிச்சா வந்துருங்க.
நீ மோதகம்
போய் அங்கே நிற்கிது ஆத்தா, போய் குளிச்சா வந்துருங்க ஆத்தா.
என்ன வடிவ இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு நீங்களே ஏலக்காய் எல்லாம். அப்ப அபி அபி
இல்லை
அதற்கு விட்டாலும் கொஞ்சம் குடிக்கலாம். சரி, இப்போ நானும் உண்மையாக என்னன்னு சொன்னால் ஒரு சீரியஸான விஷயம் காய்ச்சிட்டு போனேன்.
கொஞ்சம் இருங்க.
அப்போ நாங்கள் வந்து ஒரு birthday celebration அதை இதை கொண்டாடினாலும் வருஷா வருஷம் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், வருஷத்தின் எண்டு பகுதியில் நாங்கள் பிறந்த தினமாக இருந்தால் அந்த நாதில் கொண்டாட போகிறோம்னு சொல்லியிருக்க. நாங்கள் வந்து அந்த உதவி திட்டத்தை செய்கிறீங்களன்னு நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து கேட்டுட்டு தான் இருக்க போறீங்களா? ஆ கடவுள் வந்து எங்களால் கொண்டு எவ்வளவோ திட்டங்கள் தண்ணி செய்யலுமோ செய்துட்டு அதுல இருந்து எங்களுக்கு படிப்பினை தந்துட்டு பாருங்க. இப்போ நாங்கள் ஒதுங்கி போயிருக்கிறோம்னு சொல்லி எல்லாம் கடவுளோட திட்டம் தானே. அதை விட்டு ஒவ்வொரு வீடியோக்கள் போட்டால் அது என்ன எங்களுக்கு இதை பார்த்து கேலியே இது இல்லை. சரியோ, நான் இட்ட வரைக்கும் பார்த்ததுல வந்து எத்தனையோ வெள்ளன்னு வேலைங்க. ஆனால் நாங்கள் கடந்த வருஷம் எங்கண்ட ஃபேமிலி பிளாக்காலும் செய்த உதவி இது வரைக்கும் யாரும் அப்படி செஞ்சு போட்டதை நான் காணலை. ஒவ்வொருத்தரும் பார்த்தா அவைய தங்களால் இயன்ற அளவு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவைய இதன்படி செய்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் கூட அந்த சென்டிமெண்ட்டுக்கும் போகலையேன்னு சொல்லுவாங்க. எவ்வளவோ லட்சக்கணக்கான உதவிகளை ஏற்ற வேலையில் ஏற்ற நேரத்தில் செய்தவங்களுக்கு ஒரு ஐம்பதினாயிரம் ஒரு லட்சம் அது எங்களுக்கு என்ன சொல்றது, எங்களுக்கும் அதை செய்ய முடியாது சொல்ல. மற்றது வந்து அப்படி லட்சக்கணக்காக செய்த எங்களுக்கு அதை வந்து காணாது. என்ன சொன்னால் செய்யண்டு போனால் கடந்த வருஷம் நாங்கள் செய்த இவ்வளோ பேருண்டாக்கா அது எல்லாரும் முன்னுக்கு ஓடி வர்ற மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு இடையூறாக இருக்குமென்று தான் அறவே நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம்.
ஆடுங்க.
என்னப்போ ஆடுங்க ஆடுங்க, நீங்களும் உங்களோட பணியை தொடருங்கோ.
தம்பி குட்டியோடய கொண்டு போகுதானே.
அப்போ ஃபுல்லாக போகுது.
அதான் வந்து முடக்கப்பட்ட ஏஞ்சல் வியூவையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. வாழ்த்துக்கள், நல்ல விஷயம். நாளாந்தம் ஏதோ அந்த குட்டீஸ்களோட நடக்கிற வெம்பல்களை போடலாம் தானே.
அதுதான் வீட்டுக்கு எல்லாம்
நாளாந்த சரி ஏதாச்சும் ஒரு விளக்கல் நாங்கள் வீடியோ எங்கண்ட பாதை தானே நாங்கள் போயிட்டு இருக்கோம். வேணும் எங்களுக்குரியான சப்ஸ்கிரைபர் எங்களுக்குரியதான நாங்கள் காணொளி போட்டால் கூட எடுத்து கேட்போம். ஏன் என்ன நடந்தது காணொளி ஊடாகத்தான் அது சார் உங்களை நாங்கள் சந்திக்கணுக்க சரியா மிஸ்ஸிங். அப்படி அப்பேற்பட்ட நபர்களோட நாங்கள் பயணித்து கொண்டிருந்தாலே எங்களுக்கு சரி, சரிதானே? அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் உங்களுடைய எண்ணத்துக்கு நாங்கள் நடக்கப்போ எங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து என்ன சொல்கிறது தலைமை கொண்டு தான் இருக்கும்.
ஓ
ஏன்னா அப்போ நாங்கள் ஸ்ட்ராங்காக முடிவெடுத்து தான் நாங்கள் பயணத்தில் இப்படி இப்படி எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லாமல் நாங்கள் திரும்பவும் வந்து அசைய இயலாது. கடவுள் எங்களால் கொண்டு நிறைய வந்து வேலை திட்டத்தை செய்து போட்டு இப்போவே நி நிப்பாட்டுக்கான எல்லாம் என்ன தேவ திட்டம் தானே நான் சொல்லுவேன். இப்போ கூட ம்
சரி, உதவி செய்கிறார்களும் செய்யட்டும், நல்ல விஷயம். மக்களுக்கு யாரு கேட்டாலும் வந்து நல்லது போய் கிடைச்சா அதே காணும் தானே, அதுவே ஒரு சந்தோஷமா வடிவா செய்யுங்க.
ஓ கண்டிப்பாக யாருக்கு நான் போய் சேரட்டும். ஓ இல்லை நான் வந்து அன்றைக்கு ஒரு காணொலியில் அப்படி சொன்னேன். நான் கடைசியாக போட்ட காணொலிக்கு முதல் நாள் காணொலியில் நான் அப்படி சொன்னேன், நீங்கள் பர்த்டே ஃபங்க்ஷன் ஊடாக இதை ஊடானம் இதை செஞ்சால் இப்படி ஒரு உதவியை செய்வோம். அது பிறகு என்னட்ட எடுத்துக்கிட்ட பிறகு வந்து நாங்கள் எங்கள் டீமோட காய்ச்சிருந்தோம். கதை கேட்க சொல்லிட்டோம், இல்லை நாங்கள் வந்து இந்த வருஷம் அறவே இந்த வெள்ள நிவாரண பணி என்றதை நிறுத்திட்டோம். அப்போ ஏன் இப்போ இதில் ஒரு ஆள் நான் செய்யணும், இல்லை நீங்கள் அதை செய்ய போகாதேன்னு சொல்லிக்கல. அப்போ எங்கள்கிட்ட கேட்க கேட்க இப்போ யார் யார் என்ன செஞ்சுக்கணுமோ அந்த பகுதிகிட்ட கொடுக்க சொல்லின்னு நான் என்னட்ட வந்த டைம் அப்படியேன்னு சொல்லிவிட்டேன்.
அது சரியா அவையிட்டே கொடுத்து வடிவா செய்ய இல்லை, அது உண்மைதானே. இதுல வந்து போட்டி பொறாம எதுவுமே இல்லை.
என்ன போட்டி பொறாமை இல்லை,
யாரு கண்டா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நல்லது கிடைக்குதுண்டா காணும். ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்ல எல்லாம் செய்யணும், அவங்களோட தொடர்பு கொண்டு நீங்க செய்யலாம் கண்டிப்பா.
நல்லது கிடைச்சா எங்களுக்கு சரி என்று சொல்லி சரி அப்படித்தான் என்ன டைம் நான் காய்ச்சா அப்புறம் என்ன ஒரு சில வந்ததுக்கு நான் அப்படியே திருப்பி விட்டேன்.
என்ன ஓ
அப்போ நாங்கள் டீமாக ஒரு முடிவெடுத்து இதை செயல்பட்டு நடக்கிறோம்னு சொல்லிக்குள்ள அதை மற்றபடி இது எங்களுக்கு நோண்டி எண்ணம் இல்லை. ஆ நான் அதான் இதுங்களுக்கு நோண்டி எண்ணம் இல்லை.
சரி சரி என்ன
ஏனென்றால் நாங்கள் என்ன எங்களால் கடவுள் வந்து போன வருஷம் செய்யப்பட்டத உதவிக்கு அதாவது எங்களோட கடந்த வருஷம் அந்த ஒரு டீமாக செயல்பட்டது.
ம்
அவ கூட இந்த முறை கூட எடுத்து கோல் பண்ணி கேட்கிறேன். அவ வந்து எங்களுக்கு நடந்த சம்பவத்தால் ஒரு தடவை உணர்ந்துட்டுட்டேன்.
கண்டிப்பா
அப்படி தண்டைக்குள்ளே எவ்வளவோ பிரயாசப்பட்டு எவ்வளவோ புலம்பெயர் உறவுகள்ட்ட இருந்தாலும் நாங்களா என்ன கேட்டு வேண்டி உதவிகளை மேற்ற வேளையில் எங்களுக்குரியான சப்ஸ்கிரைபர் மேலும் வந்து உதவி செஞ்சவ கேட்காம எத்தனையோ பேர் லட்சக்கணக்கான ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பி இவ்வளோ அதை செய்யுங்கன்னு சரி. அப்போ இந்த முறை வந்து எங்களை சப்ஸ்கிரைபரே இல்லாமல் நிற்கிறோம்னு சொல்லிக்க இல்லை, நீங்கள் இனி இப்படியானவங்களுக்கு செய்யக்கூடாத மாதிரி ஒரு இந்த வந்துட்டுது. அப்போ அப்படி ஒரு கட்டமாக இருக்கைக்குள்ள நாங்கள் ஒதுங்கிட்டோம். ஆனாலும் வந்து ஏற்ற வேளையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலே உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்கு ஒரு ஒரு விதத்தால் நாங்கள் பார்த்துருக்கோம்.
சந்தோஷம் பார்க்க நல்லா இருக்கும்.
அது வந்து எங்களுக்கு சந்தோஷம், சரிதானே?
ஆ
ஏன்னு சொன்னால் என்ன எந்த ஒரு நிலைமையிலையும் வந்து ஒரு உதவி கிடைக்கணுக்கா சந்தோஷம் தானே.
பரவாயில்ல. பின்ன
அப்போ செய்கிற ஆட்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
ஆமாம்
நீங்கள் மென்மேலும் செய்யுங்கோ. செய்யாமல் இப்போ நாங்கள் இருந்துட்டு எங்கண்ட நாளாக அந்த வீடியோக்களை போடணும்னு சொன்னோன்னே அது நோண்டியான விஷயம் மட்டும் இல்லை, சரிதானே?
கதைக்கிறார்கள் நாங்கள் அடிச்சுட்டு போவோம்.
காய்ச்சிட்டு போகும்போது நாங்களாக முடிவெடுத்து தான் அதை செயல்படுறோம். நீங்கள் எல்லாம் நோண்டி என்று சொன்ன அப்புறம் திரும்ப எங்கள்ட சப்ஸ்கிரைபர்கிட்ட நாங்களாக உதவி கேட்டோம், இல்லாட்டா இந்த கதைச்ச எங்கள்ட சப்ஸ்கிரைபர் வந்து எங்களை கேட்டால் கூட இப்போ எங்க நாங்கள் செய்ய போகிற அளவும் இல்லை, ஏன்னா அப்படியானும் இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் எங்கள்ட பிளக்கால வந்து நான் உண்மையாக என்னோட சொல்லி பிளக்காலோட birthday celebration மற்றது வந்து நினைவு தின உணவு வழங்கல் அதுகள்னு சொன்னான்னு செய்துட்டு இருக்கேன். நானே கதைச்சது அப்புறம் என்னட்ட அப்படி கேட்டோன்னா பிறகு சொல்லிச்சேன், இல்லை ஷேரு நாங்கள் இப்போ ஒரு டீமாக நான் அப்படியே இது இந்த வெள்ள நிவாரண பணி என்றது இப்போ நிறுத்தப்பட்டு செய்யலை.
ஆ
அப்படி இருக்கக்குள்ள நீ ஒரு ஆள் அதில் செஞ்சும் பிறகு அது வேண்டாம் அப்படி வேண்டாம்னு சொல்லிக்கல அதில் முடிவெடுத்து தான் நாங்களும் வந்து செயல்பட்டு நிற்கிறோம்.
அதுதான். இதில் வந்து யாருமே கோவிக்க தேவையில்லை. நான் எந்த செய்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக கொடுத்தா அவங்களோட நீட்டாக செய்து கொடுப்பீங்க.
செய்து கொடுப்பினம் சரிதானே.
ஆ
மற்றது என்ன சொல்கிறோம், நாங்கள் வந்து எனக்கு வந்து ரேலாமல் இருந்து ரெண்டு நாள் நானும் என்ன சும்மா இருந்ததானே. அப்போக்கே அந்த ஃபோனுகளை கொஞ்சம் அதிகமாக பார்க்க ஒரு நியூஸை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தால் அந்த நியூஸை எங்கள் யூடியூப்பால் ஃபோனுக்கு வந்தோன்னு இருக்கும்.
ஃபோனுக்கு வந்தோண்டு. ஆ
உண்மையாக அந்த என்ன சொல்கிறோம், அந்த அங்கே வெளி மாவட்டங்கள் எல்லாம் மண் சரிவால் எத்தனையோ கிராமம் குடும்பமே அப்படியே காணாமல் போன அந்த காட்சிகளை பார்த்தோன்னே அப்படி உங்களை இவ்வளோ ஒரு மனசு நான் பத பதச்ச காட்சிகளாக இருந்துச்சு இது.
அம்மா அம்மா ஐயோ உண்மைதான்.
அப்போ அதெல்லாம் பார்க்க உண்மையாக எங்களுக்கு மாதிரி கவலை தான். இப்போ விளங்குச்சு. அப்போ நாங்கள் டூராக போயக்குள்ள ஒரு இடங்களை பார்த்து போய் மின்னு இந்த இடத்துல இப்படி இருக்கிறாங்க, ஒரு வெள்ளம் மழை மண் சரி வரைக்கும் என்ன நடக்கும்னு சொல்லிருக்கோம்.
கண்டிப்பாக நாங்கள் அதுதான்
அப்படி நாங்கள் நினைச்சதுதான் பார்த்து இப்போ பார்க்க அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ இவ்வளோ சம்பவங்கள் எல்லாம் நடக்குது.
அம்மா கொண்டு கொடுங்க அம்மா. அதான் அதுதான்
ஓகே, அப்போ நான் வந்து இன்றைய காணொலியூடாக என்னுடைய இன்றைய உடல் நிலவரத்தையும் மற்றது வந்து நாங்கள் வெள்ள நிவாரண பணி எதற்காக செய்யாமல் இருக்கிறோம் என்றதுக்காண்டி அதுக்குரிய விளக்கத்தையும் வந்து இந்த காணொலியூடாக தந்திருக்கேன். இனி வந்து இன்றைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது, ஒரு ஸ்ட்ரென்த்தாக வந்துட்டேன். எல்லாம் வந்து கடவுளோட பலன் தான் உண்மைக்குமே. ஏன்னு சொன்னால் நான் வந்து சாப்பிட்டது அறவே இல்லை ரெண்டு நாளும். இது வரைக்கும் ஒரு தென்பா கதைக்கிறேன்னு சொன்னால் கடவுள்கிட்ட பலன் தான் சொல்லுவேன்.
அதான் உண்மைதான்.
அப்போ எப்போவுமே வந்து கடவுள் எங்களோட கூட இருக்கிறார், அவர் தான் அதை வழி நடத்துகிறார், எங்களை வாழ வைக்கிறார் அதான் சொல்லிக்கொண்டு இனி இனி தொடர்ச்சியாக வந்து எங்களோட நாளாந்த காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம்.
உண்மைதான்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jolly vlog சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிக்கொண்டு அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.